வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். உலகமே போராடுறது ஊருக்கே தெரியும், எதுக்குங்கிறது உங்களுக்கே தெரியும். கடந்த ஒரு வாரமா சென்னை Marina பீச்சுக்கு போறவங்க யாரும் கடலை பார்க்கவே இல்லை. வானமா எங்க இருக்கு தெரியவே இல்லை. கீழே கிடக்கிற மண்ணு தெரியல, காத்தடிக்குது உடம்புக்கு தெரியவே இல்லை. பக்கத்துல நிக்கிற பொண்ணுங்களை வித்தியாசமா பார்க்கறதுக்கு முதல் முறையா ஆண்களுடைய மனசு கூச்சப்பட்டு நடுங்குது. போராட்ட களத்தினுடைய டாப் ஆங்கிள் காட்சிகளையும் Jallikkattu பத்தின மேலோட்டமான விஷயங்களை மட்டுமே பார்த்துக்கிட்டும் கேட்டுக்கிட்டு இருக்கோம். சத்தியமா சொல்றேன், Jallikkattu ங்கிறது ஒரு போட்டியே இல்லை, அது ஒரு விளையாட்டும் இல்லை. புல்லு திங்கிற நம்ம செல்லங்களை பத்தி புல்லரிக்கிற விஷயங்களை பார்க்க போற வித்தியாசமான நிகழ்ச்சியாகும். போராட்டத்தின் போது கூட்டத்துக்குள்ள பூந்து அங்கங்க எடுத்த அழகான விஷயங்களை காட்டுற காட்சிகள் நிறைந்த நிகழ்ச்சியாகவும் அமைய போகுது. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. நாட்டு மாடு, குறிப்பா துடிப்புள்ள அழகான இளைஞர்களை காளையர்கள் அப்படின்னு சொல்றது வழக்கம். ஏன்னா உலக உயிரினங்கள்லேயே வனப்பும் கவர்ச்சியும் ஒரு ஆபத்தை கட்டி தழுவணுங்கிற ஒரு காதல் உணர்வையும் தர்ற ஒரே இனம் காளை. அந்த காளையை Jallikkattu ல அவுத்து விடுறது எதுக்கு அப்படின்னா, யாராலையும் கட்டிப்பிடிக்க முடியாத, கட்டுப்படுத்த முடியாத பலசாலியான காளைகளை, அந்த வருடத்தின் பலசாலியான காளைகளை ஊரும் சமூகமும் தேர்ந்தெடுக்கும் திருவிழா அது. அப்படி ஜெயிச்ச அந்த காளைகளை பிரீட் பண்றதுக்கு மட்டுமே பயன்படுத்துவாங்க, இனவிருத்திக்காக மட்டுமே பயன்படுத்துவாங்க. காரணம் அதோடைய ஸ்பெர்ம். கிட்டத்தட்ட சிங்கத்துக்கு இணையான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயமா அந்த காளையினுடைய அடுத்த இனங்கள் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையான விஞ்ஞானபூர்வமான விஷயத்த விஞ்ஞானமே இல்லாத காலத்துல கண்டுபிடிச்சான் தமிழன் அப்படிங்கிறது தான் சிறப்பு. ஏன் காளையை சிங்கத்துக்கு ஒப்பிடக்கூடாது? சின்னதாக ஒரு விஷுவல் பார்த்துட்டு வாங்க. காளை கத்துவதில்லை, கர்ஜிக்கும். கொம்பு வச்ச சிங்கம் காளைன்னா பொய்யே இல்லைங்க. இதுல இன்னொரு பிளஸ் என்னன்னா, இப்படிப்பட்ட காளையை அடக்க முயற்சி பண்ணி அல்லது அடக்கி திமிரி நிற்கிற ஒரு இளைஞனைத்தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லி ஒத்த காலில் இருந்த நின்ன பொண்ணுங்க அந்த காலத்தில் ரொம்ப அதிகம். ஏன் அப்படின்னா அதான் அதோட ஹைலைட்டே, அடுத்த தலைமுறையை பவர்ஃபுல்லாக கொண்டு வர்றதுக்கான அமைப்பு. இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். என்னதான் நம்ம சேட்டலைட் சயின்ஸில் வளர்ந்திருந்தாலும் அதை விடையெல்லாம் மிகப்பெரிய ஒரு டெக்னாலஜியையும் உளவியலையும் இந்த Jallikkattu க்குள் வைத்திருந்தது நம்ம தாத்தன் சமூகம் அப்படிங்கிறது வந்து பெருமையாக காலரை தூக்கிட்டு சொல்லிக்கிற ஒரு விஷயம்.
அப்படிப்பட்ட ஒரு மாட்டு இனம், ஒரு நாட்டு காளை இனம் அழிவின் விளிம்புக்கு வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஏற்பாடு தாங்க இந்த கொம்பு புரட்சி. கொம்பு புரட்சி கூட்டத்துக்குள்ளே பூந்து கொண்டு வந்த சில சின்ன விஷயங்களில் விஷுவல்ஸை பாருங்க. கொட்டும் பனிலையும் குளிர்லையும் கொதிக்கிற வெயிலையும் போராடுறவங்களுக்கெல்லாம் அங்கங்கே இருக்கிற எத்தனையோ பேர் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஸ்பாட்டுக்கு வந்து பிரியாணி, பிரிஞ்சி ரைஸ், பிஸ்கெட் பாக்கெட்டு, பழங்கள்னு கொண்டு வந்து கொடுத்து உபசரிக்கிறத பார்த்தா வாழ்க்கை முழுக்க போராடணும்னு தோணுச்சுங்க. அந்த வாட்டர் பாக்கெட் எடுத்து அந்த முனையை கிள்ளிட்டு சல்லுன்னு உள்ளே ஏற்றும் போது நாட்டு மாட்டோட முழு பாலையும் காம்பில் குடிச்ச ஃபீல் இருந்துச்சுன்னா பாருங்களேன். இந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்ட எங்கள் தங்க தமிழச்சிக்கு வேத்துச்சுன்னா விசிறி விடுறது கூட வீரந்தாண்டா அப்படின்னு ஒட்டுமொத்த உலகத்துக்கு சொன்ன இந்த கருப்பு தமிழை பிறந்த இந்த மண்ணில் நாங்கள் இருக்கோங்கிறதே கௌரவம் தான். எலும்பு, நரம்பு, ரத்தம், சதை கலந்தது தான் உடம்புன்னு சயின்ஸ் சொல்கிறது உண்மைன்னா, அன்பு, பாசம், நட்பு, காதல், பண்பாடு, கலாச்சாரம், குத்தல், குசும்பல், நக்கல், நையாண்டி எல்லாம் கலந்தது தான் லைஃப் அப்படின்னு எங்கள் ஆளுங்க லைட்டாக இல்லை வெயிட்டாக காட்டின இடமும் வெயிட்டாக காட்டி விளையாண்ட இடமும் கொம்பு புரட்சி நடந்த அதே Marina பீச்சில் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வழக்கமாக யூடியூப் சேனல்காரங்க ராப்பகலாக உட்காந்து ராவாக உட்காந்து கும்மாங்குத்து குனிஞ்சு குத்து குத்தி ஸ்கிரிப்ட் எழுதி உங்களையெல்லாம் சந்தோஷப்படுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிற ஸ்டைலே நம்மளும் உட்காந்து எழுதுவோம், ஜாலியாக கலாயாக பண்ணலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணோம். வேலைக்கே ஆகலை, சீரியஸாகவே போயிடுச்சு. தப்பே இல்லை அப்படின்னு தோணுது எண்டில். ஸோ இதனால் நான் தெரிவிக்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அடுத்த நிகழ்ச்சியில் செம்ம ஜாலியாக ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணி உங்களை என்ஜாய் பண்ண, என்டர்டெயின் பண்ண நம்ம லைம்லைட் டிவி வரும் அப்படிங்கிறத என் கேமராமேன் மேலே சத்தியம் பண்ணி கிளம்புறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.